திருப்பதி குடை திருப்பதிக்கு செல்வதால் பாதையை மாற்றிவிட்டார்கள். இந்த வழியாகத்தான் திருவிக்கா நகர் செல்ல வேண்டும். அதனால்தான் பல பேருந்துகள், ஆட்டோக்கள் எல்லாமே செல்கின்றன. ஒரு ஆயிரக்கணக்கானோர் ஆங்காங்கே ஒன்று சேர்ந்து அந்த குடையை சுமந்து கொண்டு அதை திருப்பதிக்கு கொண்டு போய் விடுவார்கள். இது ஒரு வழக்கம்தான். அதனால்தான் இந்த சாலையில் பயங்கர கூட்டமாக இருக்கிறது. ஆங்காங்கே அரசு இந்த காங்கிரீட் சாலையை உடைத்து விட்டார்கள். பலருக்கு சிரமமாக இருக்கிறது. அது கான்ட்ராக்ட் தான். அது உடனே எடுத்து உடனே முடிக்கிற வேலை அல்ல. அது நான் இதை 2 வாரங்களாக இதை பார்க்கிறேன். இந்த வழியாக வரும்பொழுதெல்லாம் அதை நான் பார்க்கிறேன். இப்படித்தான் நல்ல சாலைகளை, அதுவும் காங்கிரீட் சாலைகளை அவர்கள் உடைத்து விடுகிறார்கள், சிரமத்துக்கு உள்ளாக்கிறார்கள். காங்கிரீட் தான், காங்கிரீட் கான்ட்ராக்ட் தான். அதனால் அதை யாரும் பெரியதாக குறம் சொல்வார்கள், குற்றம் சொல்வார்கள், அரசு சரியில்லை என்பார்கள். சிரமம்தான், எல்லாருக்கும் அது சிரமம்தான். அதை அனுபவித்து தான் ஆக வேண்டும் என்ற நிலையில்தான் தற்பொழுது இருக்கிறது. ஒரு பக்கம் சாலை, இரண்டாவது பக்கம் இந்த திருப்பதி குடை. அதனால் பாதையை மாற்றிவிட்டார்கள். எல்லா, அதாவது ரெட்டேரியிலிருந்து வரக்கூடிய பேருந்துகள் இந்த வழியாகத்தான் போக வேண்டும் என்று பாதையை மாற்றிவிட்டார்கள். அதற்காகத்தான் இந்த பதிவையே நான் செய்கிறேன்.